என்னோட நண்பன்.
ஆனால் ஒன்று எதிர்பார்த்தோம், முதுகுலே குத்தி அப்புறம் காயமாக இருக்கு பாருங்க.
ஆமாம் நண்பன். உள்ள இதுக்குள்ள பெரிய பாம்பெல்லாம் இருக்கு, பெரிய பாம்பெல்லாம்
பெரிய பாம்பு
பெரிய பாம்பு என்ன என்ன காட்டாதீங்க.
இருக்குன்றாங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
ஏய் நைன் பாக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தான்டா.
டுவெண்ட்டி ஃபைவ் டேக் டுவெண்ட்டி ஃபைவ்.
டேய் அது ரேட் எவ்வளோண்ணா? அது ஃபோர் ஹண்ட்ரடா? ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா Pondicherry Forest Deptல தான் இருக்கோம்.
ஹாய் மக்களே,
இது நாங்கள் தற்செயலாக வந்தது தான். ஆமாம், டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
நாங்கள் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, அவங்கள காட்டுறோம்.
அது யாருன்னு நான் உங்களுக்கு காட்டுறோம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணது என்னென்னா மேரேஜ் ஃபங்க்ஷன். எங்களோட ஃப்ரெண்டோட மேரேஜ் தான். அவர் யார் சொல்லுங்கள்?
அங்கே போயிட்டு தான் இங்கே வந்திருக்கோம். அவன் என்னோட நண்பன்.
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ஓகே, அவன் அவனோட மேரேஜ் ஃபங்க்ஷன் பாலு என்னோட நண்பன்.
பாலு.
ஓகே, அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அப்படியே அங்கே பிரியாணி சாப்பிட்டு நெக்க முக்க தான் இங்கே வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆனால் ஒன்று எதிர்பார்த்தோம், முதுகுலே குத்தி அப்புறம் காயமாக இருக்கு பாருங்க.
ஆமாம் நண்பன் பாகுபலியில் கூட அவர் தெரியாமல் தான் குத்துனாரு.
கட்டப்பா.
இவர் எனக்கு தெரிஞ்சே குத்திட்டான்.
ஆ
தாக்க முடியல.
ட்ரீட்டு கேட்டோம். என்ன கேட்டோம்? ட்ரீட்டு கேட்டோம்.
ட்ரீட்டு கேட்டோம்,
ஆனால் அங்கே உடஞ்சவங்க தான், வேற எங்கே போகிற தெரியல.
கேட்கல. சரி பொட்டானிக்கல் கார்டன் போகலாம் பார்த்தோம், அங்கேயும் பின்னாடி குத்திட்டாங்க.
அவங்க குத்திட்டாங்க.
அவங்க குத்தி அங்கே முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் ஓப்பன் பண்ணாங்க.
ஆ சாரி, முப்பது தான் நதியா?
ஓகே சரி வாங்க, அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அப்படி என்ன தான் இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஆமாம், இங்கே நாங்கள் மட்டும்லாம் வரல, கூட எங்கள் பட்டாளமே வந்திருக்கு.
இங்கேயும் கொஞ்சம் தான். ஆ பட்டாளமா?
அவங்க நாலு பேர், நாங்கள் ரெண்டு பேர். ஒரு வேட்டை இருக்குது இன்றைக்கி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன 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 பண்ணுறீங்க ஏகே? சொல்லுங்கள் அஸ்வின், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அஸ்வின்?
மானுக்கு ஊட்டி விடுறோம்.
செஞ்ச பாவத்தெல்லாம் கழிக்கிறான். இதில் வந்து மானுக்கு பண்ண பாவத்தெல்லாம் பண்ண பாவத்தெல்லாம் மானுக்கு சாப்பாடு போட்டு கழிக்கிறான்.
பண்ண பாவத்தெல்லாம் மானுக்கு சாப்பாடு போட்டு கழிக்கிறீங்களா? ஓகே ஏகே, நீங்கள்
இல்ல, உங்க எல்லார் பாவத்தையும் தான் கழிச்சிட்டு இருக்கோம்.
Welcome to E O P vlog.
E E O P vlogs. E O P கிடையாதுப்பா, இஇஓபி.
என்னங்க ஐயா இப்படி பண்றீங்க?
E O P vlog.
அப்படிதானே?
என்னங்கய்யா எனக்கு ஒன்றுமே புரியல, ஒன்றுமே பண்ணலையா?
என்னங்க எனக்கு ஒன்றும் பண்ணலையா?
ஏ ஏன்டா வளர்றீங்க? சரி
என்னங்க
இன்னொருத்தர் இன்ட்ரோ கொடுக்குறாங்க
ஓகே,
ஐயா எனக்கு ஒண்ணுமே புரியல.
வாங்க.
ம் ஓகே.
இல்லை, இவருக்கு ஒன்றும் புரியல.
ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரோ போடுவோம் பாருங்க. இவர் தான்,
ஆ எனக்கு புரியல.
இவர் தான் நம்ம குட்டிமணி.
இவர் தான், இவர் இல்ல, இவங்க லேடிஸ்.
குட்டிமணி
இவர் தான் மான். அங்கே இருக்கிறது அந்த மான்.
லேடிஸ் இல்ல,
அந்த மான்
அதோ இது கிட்ட இருக்கிறதுனால இது இந்த மான், அதோ தெரியுதா, அது வந்து அந்த மான்.
அது கொம்பு
புள்ளி இருக்கனால புள்ளிமான். அது
ஆமா
சல்லுன்னு போச்சுன்னா சல்மான்.
சல்லுன்னு போச்சுன்னா சல்மான்.
சல்மானம். இதெல்லாம் மதுரை முத்து காமெடி கொஞ்சம் இருக்காங்க.
ஆமா.
அப்பா அப்பா ஓடுறப்பா.
கடைசியில் எங்கேயும் வந்து ஏமாந்துட்டோம்.
ஆமாங்க,
மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் ஏமாந்தோன்னு பார்த்தா கடைசியில் எங்கேயும் வந்து ஏமாந்துட்டோம். வந்த இடத்துல ரெண்டு ரெண்டுமே பூட்டி தான் இருக்குது.
மான் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. மான் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது.
உள்ள இதுக்குள்ளே பெரிய பாம்புலாம் இருக்குது. பெரிய பாம்புலாம்
பெரிய பாம்பு இருக்கு.
பெரிய பாம்பு என்ன என்ன காட்டாதீங்க
இருக்குன்றாங்க. பெரிய பாம்பு இதுக்குள்ளே தான் ஒரு பெரிய பாம்பு, மயில் எல்லாமே இருக்குன்னாங்க.
சார்.
கடைசியில் அதுவும் பூட்டி தான் வச்சுருக்காங்க.
மயில் இல்லைங்க, மயில் இல்லை.
எல்லாருமே
ட்ரீட்டும் கிடைக்கல, ஐஸ்கிரீமும் கிடைக்கல,
ஆமா, எல்லாமே
எதுவுமே கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல.
காடும் கிடைக்கல, பொட்டானிக்கல் கார்டனும் கிடைக்கல,
அவ்வளோதான்.
எதுவுமே கிடைக்கல.
மானு தான் கிடைச்சது. பாண்டியில சிட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இது. ஆக்சுவலாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருக்கு உள்ள ஒத்தையடி பாதை மாதிரி நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும்.
ஆமா, முக்கியமான முக்கியமான இது கையில கழுவிச்சு வச்சீங்க.
இப்போ ஸ்மார்ட் சிட்டி ஒர்க் நடக்குது அப்படின்றனால
பாம்பு சல்லுன்னு போகும், சல்லுன்னு வரும்.
சிக்ஸ் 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 ஆறு மாதத்துக்கு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்களாம்.
சர்ன்னு இப்படி போவாங்க. பாம்பு போச்சுங்க.
அதனால இன்னைக்கு வந்து ஏமாந்துட்டோம்.
கடைசியில் இங்கேயும் வந்து ஏமாந்துட்டோம்.
ஸோ
ஆமா,
வெளியே ஏதோ செக்யூரிட்டி என்ன கொஞ்சம் நல்லவர் அப்படின்றனால மானை மட்டும் பார்க்க பெர்மிஷன் கொடுத்துருக்காரு.
ஆமாம், அவர் வேறு அங்கேருந்து குர் ஆமாம் குறு குறுன்னு பார்க்குறாரு. பயமாக வேறு இருக்கு.
வந்து எட்டி பார்க்குறாரு ஃப்ரண்ட்டில்.
வந்தீங்கன்னா அவரை பார்க்கலாம்.
இப்போ
எல்லாருமே பேசுறீங்க.
ஆமாம்,
அவரை அடிச்சு துரத்ததுக்குள்ளே நம்மளாம் இங்கே வெளியே போயிடலாம். வேற
வாட்ச்மேன் டைம் அப் சொல்லிட்டாரு. சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
முக்கியமா எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வாங்க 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 அப்படியே டீசல்
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்றீங்களா?
டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சா டுவெண்ட்டி ஃபைவ் ஆங்க, டேக் டுவெண்ட்டி ஃபைவ்.
டுவெண்ட்டி ஃபைவ் ஏ நைன் பாக்ஸ் டுவெண்ட்டி five தான்டா டேய்.
ஆ
ஓகே, ஃபோன்லாம் இருக்குது,
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது, கேமரா இருக்குது.
நம்பி வாங்க, சந்தோஷமாங்க.
நம்பி வாங்க. சந்த
இல்லை இதில் தேவையான பொருள்
டென் ருபீஸ் பத்து ரூபா கேட்பான்.
கேடு
இல்லை சாரி, டிவிடி டிவிடிக்கும் விசிடிக்கும் ஒரு டிஃபரன்ஸ்.
பழைய காலத்து கேமரா இது.
பழைய காலத்து கேமரா.
ஆ, அதான் தேவையில்லாது. ஓபன் பண்ணுங்க.
இருங்க, வீடியோ எடுப்போம். பாருங்க.
மைக் வேணா வாங்கி.
ஆ ரேட் எவ்வளோண்ணா அது? ஃபோர் ஹண்ட்ரடா?